ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை பிரதோஷம். அவ்வளவு ஒரு சிறப்பானது. அம்மனுக்கு உகந்த நாள். சிவனும் அம்மையும் அப்பனும் சேர்ந்து இருக்கின்ற இந்த ஒரு அருமையான ஒரு நன்னாள். அதனால் நீங்கள் அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கும் போங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் இது பண்ணுங்கள். அம்மா உன்னோட அம்மாவை நினைத்து ஓம் சக்தி ஓம் சக்தி என்று அம்மையப்பனும் சேர்ந்து இருக்கின்ற அந்த ஒரு நினைவு கூர்ந்து, நம்ம குலதெய்வத்தை நினைவு கூர்ந்து நீங்கள் வந்து இதை இது பண்ணுங்கள். இன்னைக்கு வீட்டில் பிரதோஷம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாய என்கின்ற மந்திரம், ஓம் சக்தி ஓம் சக்தி என்கின்ற அம்மையப்ப அம்மையும் அப்பனையும் சேர்ந்து நாம் வணங்குகின்ற அந்த ஒரு அருமையான ஒரு நன்னாள். வெள்ளி ஆடி வெள்ளியினோட முதல் நாள். சுமங்கலி பெண்களுக்கு, எல்லா பெண்களுக்கும் தாம்பூலம் கொடுங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்கள், கல்யாணமாகாத பெண்களுக்கு வந்து நான் வளையல் கொடுங்க. தாம்பூலம் கண்ணாடி வளையல் கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் திருமணமாகும். அதனால் அதை கொடுக்கும் பொழுது ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளுமே நம்ம குளிக்கிற ஒரு இதில் நம்மளோட திருஷ்டி அதெல்லாம் போகணுன்னா கல்லுப்பு ஒரு ரெண்டே ரெண்டு, நிறைய அள்ளி போட்டுறாதீங்க. கல்லுப்பு ஒரு சிட்டிகை, ஒரு ரெண்டு உப்பு போட்டு நீங்கள் குளிங்க. ரொம்ப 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 நல்லது. நிறையாலாம் போட்டுறாதீங்க. ரெண்டே கல் அதை மட்டும் போட்டு குளிங்க. நம்மளோட கண் திருஷ்டி பரிகாரம் எல்லாமே இதாயிரும். வேப்பிள்ளையும் ரெண்டு போட்டுக்கோங்க. அம்மன் நம்ம கூடயே இருக்க ரெண்டே ரெண்டு கிடச்சா போடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரே சிட்டிகை, ரொம்பெல்லாம் இது பண்ணக்கூடாது. ஏன்னா மேலே நம்ம குளிக்கிறோம், அதுக்காக. பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாள், திரையோதசி திதி, மூல நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், பிரதோஷம், திருவிடைமருதூர் பிரகத குசாம்பிகை புறப்பாடு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, ஸ்ரீ நம் ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ மணவாள மாமுனிவர் புறப்பாடு. கொடிய நகசுன்னு போட்டிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் இன்றைக்கி வந்து திரையோதசி திதி, பிரதோஷம் இன்று வந்து மேஷத்தில் வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. இன்றைய கிரக நிலவரம் மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் செவ்வாய் செவ்வாய் குரு, சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சோம்பேறித்தனமாக இருப்பது தற்கொலைக்கு சமமாக.
கடக நாளிகை வந்து ஐந்து ஒன்பது. திதி வந்து திரையோதசி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒம்பது டு பத்து, மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் வந்து பன்னெண்டே கால் டு ஒன்னே கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூன்யம் அதாவது சூலம் வந்து மேற்கு, பரிகாரம் வந்து வெள் வெள்ளம். கரணம் ஒன்று முப்பது டு மூணு. ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு. இன்றைக்கி துர்க்கை வழிபாடும் நம்ம செய்கிறவங்க செய்வோம். ஏன்னா எப்பொழுதும் ரெகுலராக செய்கிறது வந்து ராகு கால துர்க்கை வழிபாடு, வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். அது ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, ஏழரை டு ஒன்பது குளிகன், யமகண்டம் மூணு டு நாலரை. ரா இன்றைக்கி சந்திராஷ்டமம் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பரணி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். மேஷம் அச்சம் ரிஷபம் சுகம் மிதுனம் ஆக்கம் கடகம் கவனம் சிம்மம் ஆர்வம் கன்னி சிரம சிரமம் துலாம் ஊக்கம் விருச்சிகம் நலம் தனுசு சுபம் மகரம் இரக்கம் கும்பம் ஜெயம் மீனம் புகழ். சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்லா நன் நல்ல ஒரு நாள். அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்து அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, சிவ வழிபாடு வீட்டிலேயே நினச்சி நீங்கள் இது பண்ணுங்கள். துர்க்கை வழிபாடு. கன்னி துர்க்கையே இதழ இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்னை அன்னை துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. சண்ட சண்டேகர நாயனார். அண்டர்பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி அனைத்து அனைத்து நாம் உண்ட கலமும் உடுப்பன யாவும் சுடு சூடுவன யாவும் உனக்காக சண்டீசனும் ஆம் பதந் தந்தோம் என்று அங்கு அவர் பொன்தட முடிக்குத் துண்ட மதிசேர் சடைக்கொன்றை மாலை வாங்கிச் சூடினார். திருத்தொண்டர் புராணம். இன்றைக்கி வந்து கோளறு பதிகம், ஒன்பது கோள்களும் நவகிரகங்கள். கோளறு பதிகம் படித்தோன்னாவே நமக்கு எல்லா நவகிரக தோஷங்கள் அத்தனையுமே நமக்கு விலகிடும். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருஞான சம்பந்த நாயனார் அருளிய கோளறு பதிகம். இந்த கோளறு பதிகத்தை வந்து நீங்கள் படிச்சீங்கன்னாவே நவகிரக இது வந்து எதுவுமே வராது. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்னும் ஒரு இது பண்ணுங்கள். நமச்சிவாய பதிகம்.
மலைவேண்டல். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்னை என்னத் திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன் அம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி தம் தம்மை ஆள் உடையாள் ஆள் உடையாள் தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்குமுன் காக்கும் இன் அருளே என்னைப் பொழியாய் மழை ஏழ் பொழியாய் ஏல் ஓர் எம்பாவாய். அதாவது மழை வேண்டல் பாடல் வந்து இதை படித்தோன்னா அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. நமச்சிவாய. இன்றைக்கு வந்து திருவாசகம் படிங்க. ஓம் நமச்சிவாய நாதன் தாழ் வாழ்க. அதை இது பண்ணுங்க. வில்வாஷ்டகம் வில்வாஷ்டகம் படிங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திரித்தலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் திரியாயுஷம் திரிஜன்ம பாபசம்காரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த மாதம் முழுவதும் கன்னி பெண்களுக்கு வந்து க கண்ணாடி வளையல் கொடுங்க. கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள் எல்லாம். நாமாவளியின் பாஷ்யம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாராஜியை நமக. ஓம் மத் சிம்ஹாசனேஸ்வரியை நமக. ஓம் சிதகுண்டி சிதகுண்ட சம்பூதாயை நமக. ஓம் தேவகாரிய சமுத்தியாயை நமக. ஒன்று. உயர்வர உயர்ந்த நலமாகிய திருவே வடிவுடையமான தாய்க்கு நமஸ்காரம். ஸ்ரீ என்றது அழியாத பேரின்பச் செல்வத்தை குறிக்கும். சா he C ரம்ருதா சதாம் ஸ்ருதி. ஸ்ரீமாதா எல்லா துன்பங்களையும் துடைத்து அழி அழியாத இன்பத்தை ஊட்டுவிக்கும். பரு பரிவுடைய அதிதேவனாகிய லோகமாதா ஓம் பால் தெளிந்தட்டும் தாயினும் சாலப் பரிந்து ஸ்ரீ நீ பாயுடனேடுடைய ஊனினின் உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலா ஆனந்தமாகத் தேனினைச் சொரிந்து புற புறம் புறந்திரிந்து செல்வம் செல்வமே. திருவாசகம். உப்பு உயர்வற்ற லோகரஷி லோகரஷி சிறந்த சிம்மாசனத்தில் எழுந்தருளியிருக்கும் ஈஸ்வரி சிங்க வாகனத்தில் இம்மூன்று நாமங்களால் ஆக்ரளி ஆக்கியளித்து துடைக்கும் முத்தொழில் குறிக்கப்படும் அறிவாகிய அக்னி குண்டத்திலிருந்து தோன்றிய பரபிரம்ம ஸ்ரூபிணி அந்தர் நிரந்தர நிரிந்தன மேத்தமான மோகாந்திர மோகாந்தகார பரிபத்தினி சம்வித்த நவ் பண்டன் மகிஷன் கம்பன் நிகம்பன் முதலிய அசுரர்களை நிசும்பன் பண்டன் மகிஷன் கம்பன் நிசும்பன் முதலிய அசுரர்களை கொண்டு தேவர்களுக்கு நன்மை புரிவதில் ஊக்கமுடையவள்.
ஆயிரம் சூரியர்களை உதித்தாற் போன்ற பிரகாசம் பொருந்தியவள். உத்யானு சகஸ்ராபாயை சதுர்பாசு சமன்விதாயை ராகஸ்வரூப பாசட்யாயை மனோரூபேஷு கோதண்டாயை பஞ்சதன்மாத்திர சாயாகாயை நமக. ஆசையை வடிவானமான இச்சாசக்தியாகிய இடது பின் கையில் உடையவள். தீமையை பொசுக்கும் அங்குசம் ஞானசக்தி வலது பின் கையில் தரித்து பிரகாசிப்பவள். நாமாவளியின் பாஷ்யம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம். இப்படி வந்து நாம் வந்து அன்னையினோட இதை வந்து நம்ம சொல்லி மாள முடியாது. லலிதா சகஸ்ரநாமம் அன்னைக்கு ஆயிரம் நாமங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பெண்களுக்கு பேர் வைக்கிறதா இருந்தால் லலிதா சகஸ்ரநாமத்திலேருந்து எடுங்க. ஆண் குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருந்தால் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேருந்து. ஜெகன்மாதா ஆதியந்தம் இல்லாதவள், போகங்களை அனுபவிப்பவள், ருத்ரரூபிணி சம்ஹரிப்பவள், ச ஈஸ்வர ரூபிணி, சதாசிவ ரூபிணி, அ அனுகிரகம் செய்பவள், சிருஷ்டி செய்பவள், பிரம்ம ரூபிணி காப்பாற்றுபவள், கோவிந்த ரூபிணி, அறுபத்தி நான்கு உபச்சாரங்களுடன் பூஜி பூஜைக்குரியவள், அறுபத்து நான்கு கலை வடிவானவள், மகா காமேஷியின் பட்ட மகிஷி, மகிஷாசுர மகிஷாசுர சுந்தரி, மகிஷாசுர மர்தினி, அழகிய ரூபமானவள், அழகிய புன்சிரிப்பும் உள்ளவள், அழகிய சந்திர கலையை தரித்தவள், ஸ்ரீசக்கரத்தை வாஸ்தானமாக வாசஸ்தானமாக உடையவள். அம்மையை பற்றி என்ன சொல்கிறது, சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து சிவபுராணம் கைக்கு வந்திருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். திருவாசகம் படிங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமணம் திருப்பல்லாண்டு, பெரிய புராணம், திருவாசகம், தேவாரம். தேவாரம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவு இல்லை கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர்ப் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. தேவாரம்.
திருச்சிற்றம்பலம், திருவாசகம், திருவிசைப்பா, பெரிய புராணம். அதனால் எல்லிலடங்கா லேட் ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு அம்பிகையை பற்றி நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அம்பிகையையும் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டிலையே நினைத்து வழிபட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு நிவேதனம் கொடுங்க. அதனால் நம்ம இன்றைக்கு வந்து மூன்றும் சிறந்த மூல நட்சத்திரம் அனுமனுக்கு உகந்த ஒரு இது. அதனால் இதெல்லாம் நீங்கள் வீட்டிலையே இன்றைக்கி நீங்கள் விளக்கேற்றி எப்பவும் போல் துர்க்கை வழிபாடு எல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். எப்பொழுதுமே சாமிக்கிட்ட ஒரு கப்பில் வந்து சில்லற காசு போட்டு ஒரு கப்பு நிறையா வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது தூசு படியாத பார்த்துக்கோங்க. அது வச்சிங்கன்னா அதை எடுத்து தொடச்சிட்டு மறுபடியும் அதிலே போட்டு எப்பொழுதும் செல்வம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த காசை வந்து ஒரு கப்பில் போட்டு சாமி முன்னாடி வச்சுட்டு இருந்தோம்னாக்கா அப்படி ஒரு இது. அதுலேயே ஒரு ஏலக்காய் ஒன்று போட்டுருங்க, ரொம்ப வாசனையாக நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.